ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இந்த பதிவை உன் கண்ணில் பட்டுவிட்டால் நீ அதிர்ஷ்டசாலி. இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டுவிட்டால் கண்டிப்பாக உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உன் வாராகி அம்மன் ஆசிர்வாதம் இருப்பதால் தான் உன் கண்ணில் நான் பட்டிருக்கிறேன். என்னை ஒரு நாளும் மறவாமல் என் பெயரை உச்சரித்து கொண்டு இருக்கிறாய். என் மீது நீ எவ்வளவு பக்தி வைத்திருக்கிறாய் நான் தெரிந்து கொண்டேன். இதற்கு மேலும் நீ கேட்டதை தராமல் உன் வேண்டுதலை நிறைவேற்றாமல் விட்டுவிடுவேனா? உன் தடைகள் எல்லாம் விலகி வெற்றிகளாக மாறும். இதுவரை நீ போராடிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாகவும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அத்தனையும் மாற்றி அமைக்க வந்திருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகள், சூழ்ச்சிகள் உனக்கு தெரிய வரும். யார் உன் கூடவே இருந்து உனக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறார்கள் யார் என்று உனக்கு தெரியும். தங்கமே, நீ நீண்ட நாட்களாக காத்திருந்தாய். அந்த ஒன்று நாளை உன் கைகளில் வந்து சேரும். உனக்கு இருக்கும் சோதனைகளை கஷ்டங்கள் தீர்த்து வைப்பேன். தங்கமே, உன்னுடைய செயல்கள் எல்லாமே நீ சரியாக செய்து முடிக்க வேண்டும். உன் எண்ணம் சிந்தனை எல்லாம் உன் வேலையின் மீது தான் கவனம் இருக்க வேண்டும். உன் மனம் தைரியத்துடன் இருக்க வேண்டும். எந்த பிரச்சனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிப்பேன் என்று உன் மனதில் நீ நினைக்க வேண்டும். தங்கமே, பிரச்சனை சமாளிக்கும் தைரியம் உனக்கு வேண்டும். இதை கண்டு பயந்து போனால் உன்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியாது, ஜெயிக்க முடியாது. உனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் உன் பிரச்சனைக்கு நல்ல தீர்வை தந்திருக்கிறேன். சில பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளும்போது உன்னை அதிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறேன். தங்கமே, யோசித்துப்பார். உன் வாராகி அம்மன் என்றும் உனக்கு நிழலாகத்தான் வருகிறேன். நீ ஒவ்வொரு நாளையும் சந்தோஷத்துடன் நல்ல எண்ணங்கள் மனதில் நினைத்து கொண்டு தொடங்கு. அன்றைய பொழுது உனக்கு எல்லாமே கைகூடி வரும். எல்லாமே உனக்கு வெற்றியாக முடியும். சில சமயங்களில் தோல்வி இருந்தாலும் உன் எண்ணம் மனம் மாறாமல் உன் வெற்றியை அடையும் வரை உன் முயற்சி தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உன் நல்ல மனதை கண்டுத்தான் உன் வாராகி அம்மன் உன் கூடவே இருக்கிறேன். என்னிடம் உன் வேண்டுதலை சொல்லும்போது நம்பிக்கையுடன் அம்மா இதை எனக்கு நடத்தி தா அம்மா என்று கேட்டால் கண்டிப்பாக அதை உனக்கு நிறைவேற்றுவேன்.
வேண்டுதல் நிறைவேற தாமதம் ஆகின்றது என்று உன் மனம் மாறக்கூடாது. உன் மனதில் சந்தேகம் தோன்றக்கூடாது. ஒரே மனநிலையில் நம்பிக்கையுடன் நீ இருந்தால் சரியான சமயத்தில் உன்னிடம் எப்போது எந்த நேரத்தில் தர வேண்டுமோ உனக்கு தருவேன். தங்கமே, உன் முயற்சியில் இருந்து நீ பின்வாங்கக்கூடாது. மனதை போட்டு குழம்பிக் கொள்ளாதே. ஒரே எண்ணத்தில் ஓர் முடிவு செய்தால் அதை யோசித்து சரியாக இருக்குமா என்று பல முறைக்கு யோசித்து அதை செய்யப்பார். கவலைப்படாதே. உனக்கு வழித்துணையாகவும் உன்னை வழி நடத்தி செல்ல உன் தாய் வாராகி நான் இருக்கிறேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உனக்கு புரியவில்லை. யார் மனதில் என்ன வஞ்சகம் இருக்கிறது என்று தெரியவில்லை. நன்றாக பேசுகிறார்கள், பிறகு சில நாட்கள் கழித்து என்னை விரோதியைப் போல பார்க்கிறார்கள். யார் யார் மனதில் என்ன இருக்கிறது, யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியவில்லையே, நான் குழம்பி தவிக்கின்றேனே என்று நீ புலம்புகிறாய். தங்கமே, யாருடைய சூழ்ச்சியும் தந்திரமும் உன்னிடம் பலிக்காது. பாதிப்பு அவர்களைத்தான் போய் சேரும். நீ யாரிடம் பேசினால் நல்லது, யாரிடம் பேசக்கூடாது என்று தெரிந்துதான் இதை செய்கிறேன். நன்றாக பேசினவர்கள் இப்போது உன்னிடம் பேசவில்லை என்று நீ தெரிந்து கொள். இவர்களுடைய குணம் சரியில்லை, அதனால்தான் உன்னிடம் இருந்து அவர்களே விலகி சென்று விட்டார்கள். உன்னிடம் பேசுபவர்கள் நல்ல எண்ணம் கொண்டவர்களாக இருந்தால் மட்டும்தான் உன்னிடம் நட்பாக இருப்பார்கள். எது நடக்கிறதோ எல்லாமே உன் நன்மைக்குத்தான் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, உன்னை சுற்றி நடப்பதை வைத்து பயப்படாதே. உன் அருகே உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உனக்கு துரோகம் செய்தவர்களும் உன்னை ஏமாற்றி அழ வைத்தவர்களும் தான் பயப்பட வேண்டும். உன் பிரச்சனைகளுக்கு எல்லாவற்றுக்கும் தீர்வு கிடைக்கும். என்னிடம் கேட்ட உன் கோரிக்கை நிறைவேற்றி தருகிறேன். மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள். நீ காத்திருந்ததற்கு பலன் உன் கைகளில் கிடைக்கும். தங்கமே, வாழ்வில் கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் தைரியமாக இரு. அதிலிருந்து மீண்டு வருவதை பற்றி மட்டும் யோசி. கவலைப்படாதே, புலம்பிக் கொண்டிருக்காதே. நல்லதை மட்டும் நினை. என்றும் உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.